மாத்தூர் தொட்டிப்பாலத்தின் கீழ்ப்பகுதி காட்சி. தண்ணீர் ஆர்ப்பரித்து பாய்ந்து செல்லும் அழகிய காட்சி. இங்கே ஒரு இடத்தில் சுழியாய் தண்ணீர் போகும் காட்சி. தண்ணீர் சுழி. இதில் சிக்கினால் சிக்கல்தான். இந்த மாதிரி சுழிகளில் சிக்கும்போது ஆட்களையும் மூழ்கடித்து மடைக்குள் கொண்டு போகும். சுற்றுலா பயணிகள் கவனமுடன் இருக்க அறிவுறுத்தல். நீரோடையில் ஒரு பெரிய சுழி உள்ளது. சுழியில் ஒரு குச்சியை போட்டு பார்ப்போம். அதை இழுத்து கொண்டு போய்விட்டது. இதே போல்தான் ஆட்கள் சென்றாலும் இந்த சுழியில் இருந்து ஆட்களை இழுத்து கொண்டு போய்விடும். ஆகையால் கவனமுடன் சுற்றுலா பயணிகள் இருக்க அறிவுறுத்தப்படுகிறது.